அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. மேற்க பார்த்த வீடு, கிரவுண்ட் ஃப்ளோரு, 2 BHK house தான் இது. முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான ஒரு வரண்டா இருக்குது. கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடுன்னு சொல்லிட்டு மொத்தம் நாலு வீடு இருக்குது. வாடகை 6000 ரூபா, அட்வான்ஸு 50,000 ரூபா. மேற்க பார்த்த வீடு இது. முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான ஹால் இருக்குது. நல்ல ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு இருக்குது. மேகனா ஸ்கூல் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, வாட்டர் ஹீட்டருக்குலாம் ஓரளவு ப்ரொவிஷன் இருக்குது. புது வீடு தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டிவிலாம் வச்சுக்கிறதுக்கும் போதுமான அளவு கபோர்டு வசதியில் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இது நார்மல் சைஸ் பெட்ரூம் தான். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கு அடுத்து இது ஒரு நார்மல் பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் போதுமான அளவு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சன்லேயே வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. வாட்டர்லாம் பியூர் வாட்டராகவே இருக்குது. கிச்சன்லேயும் போதுமான அளவு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. சின்னதாக பூஜை ரூமும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு பண்ணுங்கள். நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது ஒரு காமனாக இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.